வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு சர்க்கரை பூசணிக்காய் வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த பரங்கிக்காயில் நாட்டு சக்கரை பயன்படுத்தி அல்வா செய்யும் போது அப்படியே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு தித்திக்குங்க. பரங்கிக்காய் துருவல் ஒரு கப், ஒரு கப் நாட்டு சக்கரை, அரை கப் வந்து தேங்காய். இப்போ கடாய் சூடாயிடுச்சுங்க. பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். அப்படி வதக்கலாங்க. காயை வெறும் கடாயில் வதக்கிட்டு அப்புறமேல் நெய் சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யிலே வதக்கலாம். வெள்ளை பூசணிக்காயோ இல்லை சர்க்கரை பூசணிக்காயிலையோ ஸ்வீட் செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நாட்டு சக்கரை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஓகே, நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காயை பாலை தான் வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க மாட்டோங்க. சர்க்கரை கரையிறதுக்கு மட்டும் தாங்க தண்ணி சேர்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பரங்கிக்காய் எடுத்துட்டோங்க. இப்போ அதே கடாயில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை நல்லா வதக்கலாங்க. இப்படி வதக்கி செய்கிறதுனால ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கெட்டு போகாதுங்க. வெளியே வச்சா கூட ஒரு மூணு நாளைக்கு அப்படியே இருக்குங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையில் நான் ஒரு கப் பயன்படுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்து லேசாக வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இது கரையட்டுங்க. இதில் கல்லெல்லாம் இருக்காதுங்க. ஏன்னா சுத்தமான சர்க்கரைங்க. நீங்கள் வாங்கும்போது நல்ல பிராண்ட் பார்த்து வாங்கிக்கோங்க. கரையட்டும். இப்போது எடுத்து வச்சுக்கிற பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலக்கலாங்க. நல்லா கலந்து விடுங்க. நான் கொஞ்சம் எடுத்துக்கிறனால இந்த அளவுங்க. உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் இதோட அளவுகள் மாறுங்க. ரொம்பவே ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க. அப்படியே வேகட்டுங்க. ஓகேங்க. சர்க்கரை பூசணிக்காய் நாட்டு சர்க்கரை நல்லா கலந்து வேகுதுங்க. இதோட மணமும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குது. ஓகே, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகேங்க, இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பூசணிக்காயில் கூட்டு பண்ணுவோம் இல்லை பொரியல் பண்ணுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் பசங்க அடிக்கடி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. நம்ம காய் வேக வைக்க ஆரம்பித்து இருபது நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம காய் ரெடியாக இருக்குங்க. நல்லா வெந்து வந்திருக்குங்க.
நீங்கள் இந்த பரங்கிக்காய் அல்வா செஞ்சு கொடுக்கும்போது இது பரங்கிக்காயில் செஞ்சீங்கன்னு சொல்லி யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்குங்க. ஓகே, நல்லா வெந்து வருதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணுங்க. இந்த அல்வாக்கு நம்ம இன்னும் நெய் சேர்க்கலாங்க. பக்கத்துலேயே இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிருச்சுங்க. முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. முந்திரி கருகாமல் வறுத்துக்குங்க. இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க. ஒரு கப்பளவு இருந்தால் போதுங்க. இப்போது வறுத்து வச்சிருக்கிற முந்திரியை நெய்யோடு சேர்த்துக்கலாங்க. பரங்கிக்காய், முந்திரி, நாட்டு சக்கரை, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பரங்கிக்காய் வச்சு இந்த காம்பினேஷனில் வந்து அல்வா செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த அல்வாவில் முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் சக்கரை பூசணிக்காய் அல்வான்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. ஓகே, இது நல்லா வெந்துருச்சுங்க. அல்வா நல்லா வெந்து வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? இதில் நம்ம பயன்படுத்திருக்கிற ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. குறிப்பாக அல்வானாலே எல்லாருமே வெள்ளை சக்கரை பயன்படுத்துவாங்க. ஆனால் நாம் நாட்டு சக்கரை பயன்படுத்திருக்கோங்க. நம்ம பயன்படுத்திருக்கிற ஒவ்வொரு பொருளுமே ஆரோக்கியமானதுங்க. ஓகே, நம்ம அல்வா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பரங்கிக்காய் அல்வா நெய் மணத்தோடு நல்ல ஏலக்காய் வாசனையோடு சூப்பராக வந்திருக்குங்க. நம்முடைய உடம்புக்கு எந்த கெடுதலும் செய்யாத நல்ல மணமாகவும் அதே நேரம் தித்திப்பாகவும் இருக்கிற இந்த பரங்கிக்காய் அல்வாவை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் எங்களுக்கு அவ்வளோ முக்கியமானதுங்க. ஓகே, இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.